கன்னி ராசி அன்பர்களுக்கான சித்திரை மாத பொது பலன்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கான சித்திரை மாத பொது பலன். சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா 14/4/2025 14/5/2025 வரையான சித்திரை மாத பொது பலன். சித்திரை 1ஆம் தேதி 14/4/2025 விசுவாசு தமிழ் வருடப்பிறப்போடு ஆரம்பிக்கிறது சிறப்பாக. சித்திரை 13ஆம் தேதி 26/4/2025 பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து கும்பராசிக்கு பயிற்சி அளிக்கின்றார். கேது பகவான் சிம்ம ராசி பயிற்சி அளிக்கின்றார். ராகு கேது பயிற்சி வாக்கிய முறையில் அற்புதமாக நடைபெறுகிறது. சித்திரை 17ஆம் தேதி 30/4/2025 புதன் பகவான் மேஷராசிக்கு பயிற்சி அளிக்கின்றார். சித்திரை 28ஆம் தேதி 11/5/2025 குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சிக்கின்றார். வாக்கிய முறையில் குரு பயிற்சி. இந்த சித்திரை மாதம் ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி உள்ள ஒரு அற்புதமான ஒரு மாதமாகவும் நல்ல ஒரு மாதமாகவும் அமைது. இந்த சித்திரை மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்தம் நட்சத்திரம் 4 பாதங்கள், சித்திரை நட்சத்திரத்துடைய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் வரையான கன்னி ராசி அன்பர்களுக்கான பொது பலன்கள். உங்களுக்கு பார்த்தோன்னா பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கார். அதே மாதிரி ராசிக்கு அவரது சுப பார்வை கிடைக்கிறது உங்களுக்கு. அதனால் ருண ரோக சத்ரு சந்திக்கும் சனி பகவானுடன் சித்திரை 13ஆம் தேதி ராகுவும் இணைகின்றார். அதனால் உங்களுக்கு வருமானம் வந்து போதிய அளவுக்கு இருப்பதால் உங்களுடைய பண பிரச்சனை எதுவும் இருக்காது. என்ன குடும்பத்துக்கு உங்களுக்கு செலவுக்கு தேவையோ அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய வருமானம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைதுனால உங்களுக்கு எந்த விதமான பண தட்டுப்பாடும் பண பிரச்சனையும் கண்டிப்பாக இருப்பது கிடையாது. அதே மாதிரி சிறந்த சுபலனை பெற்றுள்ள குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்லதே தான் செய்யப்படுறார் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய ராசியை பார்ப்பது மேலும் பல நன்மைகள்லாம் உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு கிரகணங்கள் தான் இருக்குது உங்களுக்கு. அதனால் குடும்பத்தை வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகள், நிச்சயதார்த்தம், கல்யாணம், வளையகாப்பு, பசங்களுக்கு பேர் வைக்கிறது, காது குத்துறது, மஞ்சள் பல சுப நிகழ்ச்சியை செய்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு மாதமாக கன்னி அன்பர்கள் அந்த சித்திரை மாதம் அமையுது உங்களுக்கு. அதனால் எந்த ஒரு தடையும் இல்லாமல் அனைத்தும் ஒரு சுபமான அளிக்கக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. உயர்கல்விக்காக அல்லது வேலைக்காக வெளிநாடு செய்வதற்காக யார் யார் முயற்சி பண்ணீங்களோ அந்த முயற்சியெல்லாம் வெற்றியடைய போகுது. உயர்கல்வி எங்கே படிக்கணுமோ அதெல்லாம் அந்த அந்த கல்வியில் இடம் கிடைக்க போகுது உங்களுக்கு. வேலைக்காக எங்கே அப்ளிகேஷன் போட்டாலும் வேலை கிடைப்பது, வெளிநாட்டு போக முயற்சி பண்ண அந்த வேலையை அந்த வெளிநாட்டு வேலைக்கான ஒரு உத்தரவாதம் கிடைக்க போது சிறப்பாக போயிட்டு வர போகிறீங்க. அதனால் எந்தவித குறையும் இல்லாத ஒரு மாதமாக கன்னிக்கு அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏற்கனவே அந்நிய நாடு போயிட்டு வேலை பார்த்தவங்களுக்கும் நல்ல ஒரு ஊதிய உயர்வும் நல்ல சலுகையும் ஏற்படுற காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உடைய தசாபுத்திகள்லாம் கொஞ்சம் சுபபலன் பெற்றுச்சுன்னு வச்சுக்கலாம், சொந்த வீடு வாங்கக்கூடிய, சொந்த வீடு கட்டக்கூடிய பிராப்தம்லாம் உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி நல்ல வரன்கள் அமைந்து திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் கன்னி அன்புக்கு அமையுது. கன்னியாசி இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோகத்தோடு இந்த சித்திரை மாதம் இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புவதற்கான ஒரு வாய்ப்பும் பிரகாசம். அதனால் அருமையான ஒரு மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் கன்னிக்கு அமைகிறது. பொதுவான உத்தியோக அன்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபபலனை பெற்று உங்களுடைய உத்தியோகக்காரனான சனி பகவானும் சித்திரை 11ஆம் தேதி ராகுவும் இணைவது உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. அதனால் உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. உங்களுக்கு தற்கால பணியில் யாராக இருக்காலும் அந்த தற்கால பணியெலாம் கொஞ்சம் நிரந்தர பணியாவதற்கான வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புலாம் உங்களுக்கு. உயரது உங்கள் எல்லா விஷயம் சப்போர்ட் பண்ணுறதால ஒரு தைரியத்தோடு ஒரு மன அமைதியோடு வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. அதே மாதிரி புதிய வேலைக்காராக முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சி வெற்றியடைந்து நீங்கள் நினைத்த ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான வாய்ப்பும் பிரகாசம் வந்து உங்களுக்கு இருக்குது. மனசு கொஞ்சம் திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த மாதம் சிறப்பாக கொண்டு செல்ல போகிறாங்க கன்னிராசி அன்பர்களுக்கு. தொழில் வியாபாரம் பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த வர்த்தக பணி மட்டும் தொழில்துறைக்கு கொஞ்சம் சனி பகவானுடைய சித்திரை 13ஆம் தேதி ராகுவும் சேர்கின்றார். அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த யோக பலனை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அந்த யோக பலனை பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகணுங்க. சந்தை நிலவரம் எப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமாக இருக்க போகுது. அந்த டைமில் உங்களுடைய பொருட்களை நல்ல வரவேற்பு கிடைக்கிறதுனால ஒரு விற்பனை இருக்கும், ஏற்றுமதி நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அமைது உங்களுக்கு. இந்த சமயத்தை வந்து நீங்கள் விலை குறைவாக கச்சா பொருள் இருக்கும்போது இறக்கு பண்ணி வச்சுக்கணுங்க. பொருளை தயார் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. புதிய எதாவது கிளை ஓப்பன் பண்ணால் கிளை ஓப்பன் பண்ணுங்கள். விற்பனை நிலையம் தொடங்கினா விற்பனை தொடங்குனீங்க. அது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் ஒரு தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டமாக அமையுது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி சித்திரை மாதத்தில் வெளிநாட்டில் சில பிரான்ச்சஸோ வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியோ கொஞ்சம் அதிகரிக்க போகுது. அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். துணிந்து முதலீடு செய்யுங்க. தைரியமாக முதலீடு செய்யணும். தைரியமாக பெரிய அமௌண்ட் கூட முதலீடு செய்யுங்க. அந்த முதலீடு வந்து கண்டிப்பாக பல மடங்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தைரியமாக முதலீடு செஞ்சு உங்களுடைய விற்பனையை நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள். தேவையான நிதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பேங்க்கில் ஃபைனான்ஸுக்கு தான் நிதி உதவியும் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தால் உங்களுக்கு எதிலையும் தடைகள் தாமதம் எதுவுமே இல்லை. எல்லாமே வெற்றி, முன்னேற்றம், லாபம் என்ற நிலையில் இருக்குது. அதனால் பயன்படுத்தி கொண்டு முன்னேறுவதற்கான வாய்ப்பை ஒரு பெற்றுக்கொள்ளுங்கள். மாணவர்களும் அன்பர்கள்லாம் பார்த்தா உங்களுக்கு இந்த சித்திரை 15ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து சுபபலனை பெறுகிறாரு. ஆனால் படிப்பில் கொஞ்சம் நல்ல ஒரு ஆர்வம் மேலே போகுது. என்ன பண்ண ஏது பண்ண ஒரு முயற்சி பண்ணி உங்களுடைய உயர்கல்விக்கான ஒரு அடித்தளத்தை போட போகிறீங்க. நீங்கள் ஆசிரியருடைய ஒரு ஒத்துழைப்பும் அவருடைய வழிகாட்டுதலும் கிடைக்கிறதால எல்லா விஷயத்தையும் இங்கே ஈஸியாக முடிக்க போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கான பாஸ்போர்ட் எடுக்கிறதோ விசா அப்ளை பண்ணுற விஷயம்லாம் கொஞ்சம் தயார் பண்ணி வச்சுன்னா உங்களுக்கு அந்த வெளிநாடு செல்வதற்கான ஊக்கத்தொகையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் பிரகாசம் உங்களுக்கு. அதனால் உங்களுடைய எந்த நாட்டை படிக்கணும் அந்த நாட்டில் போய் படிப்பை தொடரக்கூடிய வாய்ப்புலாம் நல்லா இருக்குது உங்களுக்கு. அதனால் படிப்புக்கான எந்த விஷயம் தடையில்லாமல் இருக்கிறதால என்ன முயற்சி அந்த முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். எதிர்காலம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு கட்டாயம் பயன்படுத்தினா இன்னும் நல்ல லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம். கொஞ்சம் பார்த்துங்க. விவசாய அன்புகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கும் கொஞ்சம் சம்மந்தப்பட்ட கிரகங்கள்லாம் கொஞ்சம் சுவன பலன் பெற்றிருக்காங்க. அதனால் கொஞ்சம் விளைச்சலும் நல்லாயிருக்கும். என்ன விளைச்சல் செய்கிறீங்களோ அந்த விளைச்சல் கட்ட தண்ணிலாம் இருக்குதா, உங்களுடைய சூழ்நிலையை பார்த்து கொஞ்சம் நீங்கள் பயிர் பண்ணால் அந்த பயிர் நல்ல விளைச்சல் கிடைக்க போகுது உங்களுக்கு. பழைய கடனை கொஞ்சம் அடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி கால்நடை அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. இந்த நவீன விவசாயம் சொல்லக்கூடிய சொட்டு நீர் பாசனம் பல விஷயம் விவசாயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தினா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் எங்கேயாவது ஒரு ஃபைனான்ஸ்க்கு அந்த ஃபைனான்ஸும் கிடைக்க போகுது உங்களுக்கு. தசாபத்தி கொஞ்சம் சோபலன் பெற்றிருப்பின் உங்களுடைய புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்கள் பக்கத்தில் ஏதாவது நிலம் வந்தால் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது உங்களுக்கு. முடிஞ்ச ஒரு ஜாதகத்தை பார்த்து உங்கள் சோபலான்னு உங்கள் தசாபத்தி பார்த்துங்க நீங்கள். பொதுவாக பெண்மணிகள் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் அமர்ந்திருக்காரு. உங்கள் ஜென்ம ராசியை பார்ப்பது நல்ல யோக பலனை உங்களுக்கு கொடுக்குதுங்க. அதனால் உங்களுக்கு படிக்கக்கூடிய பெண்களுக்கு பாடங்கள் நல்லா புரிந்து படிக்க போகிறீங்க. வேலைக்காக முயற்சி பண்ண நல்ல ஒரு வேலையை நீங்கள் கண்டிப்பாக கிடைக்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய திறமை நினைவாற்றல் எல்லாமே படிப்படியாக உயரக்கூடிய நிலையில் இருக்கிறதால எந்த விஷயத்தையும் மிக ஈஸியாக எடுத்துக்கொண்டு படித்து வெற்றி பெறக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் தேர்வுகள் ஏதாவது நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெற போகிறீங்க. நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான சில விசேஷ கல்வி உதவியை பெறக்கூடிய நபராகவும் நீங்கள் கண்டிப்பாக இருப்பதனால எந்த விதமான தடையும் இல்லாத நிலையில் தான் உங்களுக்கு பெண்களுக்கு இந்த சித்திரை மாதம் அமைகிறது. கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு பொதுவாக உங்களுக்கு பார்த்தா இந்த சித்திரை 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ராகு வந்து இந்த கலசஸ்தானம் சஞ்சரிப்பதால் கொஞ்சம் மனைவியுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆனால் கொஞ்சம் மனைவி இதை கூட சொல்லலாம், ஒரு மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொள்வது முக்கியம். கேர்லெஸ்ஸாக இருக்காதுங்க. சிறு சிறு உடல் உபாதையாக இருந்தாலும் நீங்கள் அதை ஒரு பெருசாக எடுத்து போய் மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் கவனக்குறைவாக தயவு செய்து இருக்காதுங்க. ராகு தோஷம் கொஞ்சம் கடுமையாக இருப்பதால் கொஞ்சம் சிறு சிறு பாதிப்பாக இருந்தாலும் உதாசீனம் செய்யாமல் உடனே போய் மருத்துவ சிகிச்சை எடுப்பது நல்லது உங்களுக்கு. பரிகாரம்னு பார்த்தா வீட்டில் கொஞ்சம் சுமங்கலி பூஜைலாம் செய்யுங்க. அனைத்து தோஷமும் போக்கணும். குடும்பத்தை எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வரவே வராது. சுமங்கலி பூஜை ஒன்று பண்ணாலே போதும். உங்களுடைய அனுகூலமான நாட்கள் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி டு 6ஆம் தேதி சித்திரை மாதம், 10ஆம் தேதி 12ஆம் தேதி, 12ஆம் தேதி 18ஆம் தேதி, 21ஆம் தேதி 24ஆம் தேதி, 28, 29 ஆகிய தினங்கள் ஒரு அனுகூலமான தினங்கள். இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சி சம்மந்தமான சுப பேச்சுகள் பேசினா நல்ல ஒரு வெற்றி அடையும். கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சி சுபமாக முடிய போதும் உங்களுக்கு. உங்களுடைய சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் 13ஆம் தேதி பின்னிரவிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த தினங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி கன்னிராசி என்பது சித்திரை மாதம் அமோகமான வெற்றியும் செல்வத்தையும் கல்வி சார்ந்த உயர்வையும் நல்ல ஒரு லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக அமைகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.